இலங்கையின் முதற்தர சுற்றுலா தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் ஐந்து, ஆறு மற்றும் ஏழாம் தேதிகளில் இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
வணக்கம். மீண்டும் மற்றொரு நிஜக்கண் நிகழ்ச்சியினூடாக சந்தித்திருக்கின்றோம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கச்சத்தீவு விஜயம் தொடர்பில் சமூக ஊடகங்களில் வெளியான விமர்சனங்களுக்கு விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கின்றது. ஜனாதிபதி கச்சத்தீவிற்கு படகில் பயணம் செய்த போது உயிர்காப்பு அங்கி அணியாது பயணம் செய்திருந்தார். ஜனாதிபதி மட்டுமன்றி அமைச்சர்களும் உயிர்காப்பு அங்கிகளை அணியாது படகில் பயணம் செய்திருந்தார்கள். ஒரு நாட்டின் தலைவர் மக்களுக்கு முன்னுதாரணமாக செயல்பட வேண்டும் எனவும் உயிர்காப்பு அங்கி அணியாது பயணம் செய்வது ஆபத்தானது எனவும் சமூக ஊடகங்களில் விமர்சனங்கள் வெளியிடப்பட்டிருந்தன. ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் ஜனாதிபதிக்கு ஆதரவாக செயற்பட்டிருந்த ஊடகவியலாளர் உவிந்து குருகுல சூரிய இது தொடர்பில் தனது முகநூலில் கடும் விமர்சனத்தை வெளியிட்டிருந்தார். ஜனாதிபதி படகில் பயணித்த போது உயிர்காப்பு அங்கி அணியாது பயணம் செய்தது சட்டவிரோதமானது என்று அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். குறிப்பாக மோட்டார் சைக்கிளில் பயணம் செய்யும் போது ஹெல்மெட் அணியாதது, வாகனத்தில் பயணம் செய்யும் போது இருக்கை பட்டி அணியாதது போன்றே படகில் பயணிக்கும் போது உயிர்காப்பு அங்கி அணியாது பயணம் செய்வதும் சட்டவிரோதமானது எனவும் அது கட்டாயமானது எனவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ஆஸ்திரேலியாவின் பிரதமர் மெல்கம் டர்ஃபுல் சிட்னி துறைமுக பகுதியில் கடலில் உயிர்காப்பு அங்கி அணியாமல் பயணித்ததால் இவ்வாறு அபராதம் விதிக்கப்பட்டதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். ஜனாதிபதி அனுரகுமார, அமைச்சர்களான ராமலிங்கம் சந்திரசேகரன், ஆனந்த விஜயபால மற்றும் வடக்கு கடற்படை கட்டளை தளபதி ஆகியோர் ஜனாதிபதியுடன் இந்த பயணத்தில் இணைந்து கொண்டும் இருந்தார்கள். ஜனாதிபதி இவ்வாறு உயிர்காப்பு அங்கி அணியாமல் பயணம் செய்தது குறித்து ஜனாதிபதி ஊடக பிரிவின் ஊடாக சர்வதேச ஊடகம் மற்றும் மூலோபாயம் தொடர்பாடல் பணிப்பாளர் சிரேஷ்ட ஊடகவியலாளர் அனுரத்த லொகுவாராச்சி தனது முகநூலில் விளக்கம் அளித்தும் இருக்கின்றார். ஜனாதிபதி உயிர்காப்பு அங்கி அணியாமல் பயணம் செய்தது நியாயமானது என்று அவர் தெரிவித்தும் இருக்கின்றார். கச்சத்தீவு விஜயம் வரலாற்று ரீதியாகவும் குறியீட்டு ரீதியாகவும் முக்கியத்துவமானது எனவும் நாட்டின் இறையாண்மையை பறைசாற்றும் வகையில் இந்த விஜயம் அமைந்ததாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். ஜனாதிபதிக்கு வழங்கப்பட வேண்டிய அதி உச்ச பாதுகாப்பு வழங்கப்பட்டதாக அவர் தெரிவித்தும் இருக்கின்றார். உயிர்காப்பு அங்கி அணிய வேண்டியது அவசியமானது என்ற போதிலும் ஜனாதிபதிக்கு போதிய அளவு பாதுகாப்பு வழங்கப்பட்டிருந்தது என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். கச்சத்தீவு விஜயம் நாட்டின் கௌரவம் தொடர்பான ஒரு செய்தியை வெளிப்படுத்துவதற்கு முன்னெடுக்கப்பட்டது எனவும் இதனால் தலைவர்கள் இவ்வாறான சந்தர்ப்பங்களில் சில குறியீட்டு ரீதியான தெரிவுகளையும் மேற்கொள்வதாகவும் கடற்படையினர் மீது ஜனாதிபதிக்கு இருந்த நம்பிக்கையை வெளிப்படுத்தும் வகையில் அவர் உயிர்காப்பு அங்கி அணியவில்லை என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். நாட்டின் இறையாண்மையை பறைசாற்றுவதை முதன்மை நோக்கமாக கொண்டு இந்த பயணம் மேற்கொள்ளப்பட்டது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லியும் அவர் தெரிவித்திருந்தார். இவ்வாறான செயற்பாடுகளில் உலகில் அநேக தலைவர்கள் ஈடுபட்டுள்ளதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி பராக் ஒபாமா பதவியில் இருந்த காலத்தில் உயிர்காப்பு அங்கி இல்லாமல் விடுமுறை காலத்தில் படகு செலுத்தி இருப்பதாக அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின், இந்திய பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்ட உலக தலைவர்கள் இவ்வாறு சில சந்தர்ப்பங்களில் உயிர்காப்பு அங்கி அணியாது படகுகளில் பயணம் செய்துள்ளார்கள் என்று ஜனாதிபதியின் ஊடக பிரிவின் சர்வதேச ஊடக மற்றும் மூலோபாய தொடர்பாளர் பிரிவு பணிப்பாளர் முகநூலில் பதிவிட்டிருக்கின்றார். தொடர்ச்சியாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளரான சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ஷானி அபேசேகர மற்றும் பொது பாதுகாப்பு செயலாளர் ரவி செனவிரட்ன ஆகியோர் இலங்கையில் இருக்கும் பெரும் பொய்யர்கள் என்று பிவிதுரு ஹெல உறுமய கட்சியின் தலைவர் உதயகம்மன்பில தெரிவித்திருக்கின்றார். இணையதளம் ஒன்றிற்கு நேரடியாக வழங்கிய நேர்காணலில் அவர் இதனை கூறியிருக்கின்றார். இது தொடர்பில் கருத்து தெரிவித்த அவர், இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு விஜயகாந்தன் என்ற போராளி புனர்வாழ்வு அளிக்கப்பட்டு இலங்கை கடற்படையின் புலனாய்வு பிரிவில் வேலை செய்து கொண்டிருந்தார். போலீஸ் பரிசோதகர் நிசாந்த சில்வா, நிசாந்த கந்தப்பா என அழைக்கப்படுபவரும் கடற்படையின் லெப்டினன்ட் கொமாண்டோ கிசான் வெலகெதர ஆகியோர் இணைந்து குறித்த விஜயகாந்தனை வேலையிலிருந்து அகற்றுவதாக தெரிவித்து பொய் சாட்சியம் கூற சொல்லி சில ஆவணங்களில் கையொப்பம் பெற்றுக் கொள்கின்றார்கள். அவருக்கு சிங்களம் வாசிக்க தெரியாது, கதைக்க மட்டும்தான் தெரியும். குறித்த ஆவணங்களை வைத்துக் கொண்டுதான் முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொட, நிசாந்த உலுகேதென்ன, சுனித் ரணசிங்க மேலும் பலரை பொய்யான வழக்கில் சம்பந்தப்படுத்தத்தான் நிசாந்த சில்வா மற்றும் கொமாண்டோ கிசான் வெலகெதர ஆகியோர் இந்த பொய் சாட்சிகளை உருவாக்கியிருக்கின்றார்கள். விஜயகாந்தன் இது பற்றி எனக்கு தெரிவித்திருந்த நிலையில் நான் இரண்டாயிரத்து பதினேழு டிசம்பர் ஐந்தாம் தேதி கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் சட்டத்திறனியாக முன்னிலையாகி இவரிடம் பொய் சாட்சியம் பெறப்பட்டுள்ளது. இவருக்கு சிங்களம் வாசிக்க கூட தெரியாது. இவரிடம் வாக்குமூலம் பெற்றுக் கொள்ளுமாறு தெரிவித்தேன். பின்னர் நீதிபதி அவர்கள் இரண்டாயிரத்து பதினெட்டு ஜனவரி இரண்டாம் திகதி முறைப்பாடு ஒன்றை பெற்றுக்கொள்கின்றார். ஷானி அபேசேகர ரவி செனவிரட்ன தலைமையில் பொய் சாட்சி பெறப்பட்டமை தொடர்பில் நான் உண்மைகளை வெளிப்படுத்தி அதை முறியடித்தேன். என்னிடம் அவர்கள் வைராக்கியம் கொள்வதற்கான முதல் காரணம் இதுவாகும். இரண்டாவது காரணம், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் ஜனாதிபதி விசாரணை அறிக்கையில் ரவி செனவிரட்ன குற்றவாளியாக காட்டப்படுகின்றார். அதனால் அவருக்கு பதவி வழங்க முடியாததால் தற்போதைய ஜனாதிபதி விசாரணை அறிக்கையை வெளியிட மறுக்கின்றார். நான் அவர் மறைத்த பகுதிகளை வெளிப்படுத்தினேன். இரண்டாவது தடவையும் ரவி செனவிரட்னவின் பொய்களை வெளிப்படுத்தியதால் மேலும் என்மேல் கோபம் கொள்கின்றார். அதன் பின்னர் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் பிள்ளையானை கைது செய்யப்பட்ட நிலையில் நாடாளுமன்றில் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால பிள்ளையான் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் முக்கியமான தகவல்களை குறிப்பிட்டதாக சொன்னார். நான் பிள்ளையானை சந்திக்க பலவாறான சட்டங்களை கொண்டு சட்டத்தரணியாக சென்றிருந்தேன். அவரை யாருக்கும் சந்திக்க முடியாத நிலையில் இருந்தது. நான் சிறைச்சாலைக்கு சென்று பிள்ளையானை சந்தித்து பேசினேன். அப்போது அவர் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் ஒன்றும் கேட்கவும் இல்லை, எனக்கு ஒன்றும் தெரியாது என்று சொல்லியும் அவர் தெரிவித்திருந்தார். நான் அதை நாட்டுக்கு தெரியப்படுத்தினேன். அரசாங்கம் பிள்ளையானை பிரதான சூத்திரதாரியாக காண்பித்து கோட்டாபய ராஜபக்ச மற்றும் சுரேஷ் சாலே ஆகியோரை கைது செய்து பெரும் நாடகம் ஒன்றை நடத்தியிருந்தார்கள். அதுவும் என்னால் முடியாமல் போய்விட்டது. இறுதியாக நிசாந்த உலுகே தொன்ன கைதில் பாரதி அல்லது தம்பிள்ளை மகேஸ்வரன் என்ற திருகோணமலையைச் சேர்ந்தவரிடம் புலனாய்வு பிரிவின் தலைவரின் சாட்சிகள் பெறப்பட்டும் இருந்தது. அதுவும் புனையப்பட்ட பொய் சாட்சி என்றுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் ஐந்தாம் திகதி ஊடகங்கள் வாயிலாக தெரிவித்தேன். அவை நீதிமன்றத்திலும் உறுதிப்படுத்தப்பட்டது. நான்கு தடவைகள் அரசாங்கத்தால் புனையப்பட்ட சாட்சிகளை கொண்டு சிறைப்படுத்தும் நாடகங்களை நான் முறியடித்தேன். ஆதலால் இவர்களால் புனையப்பட்ட சாட்சிகளில் யாரையாவது கைது செய்து நாங்கள் கள்வர்களை பிடித்து விட்டோம் என்று மக்களுக்கு நடத்தும் நாடகத்தை செய்ய முடியாது என்பதால் என்னை கைது செய்து சிறையில் அடைக்க முயற்சிக்கின்றார்கள். தற்போதைய ஜனாதிபதி நாடாளுமன்றில் கூறினார், யாரையாவது கைது செய்ய முடியாவிட்டால் சட்டம் இயற்றியாவது சிறையில் அடைப்போம் என்றார். நான் இதற்கு அஞ்சப் போவதில்லை. இரு கிழமைகளின் பின்னர் நான் நாட்டுக்கு வருவேன் என்று சொல்லி அவர் கூறியிருந்தார். இவையொருபுறம் இருக்க, நாட்டில் இனவாத அரசியல் மீண்டும் தலை தூக்குவதற்கு எந்த வாய்ப்பும் வழங்கப்பட மாட்டாது என்று ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்திருக்கின்றார். புதுக்குடியிருப்பு நகரில் நேற்று காலை நடைபெற்ற வடக்கு தெங்கு முக்கோண துவக்க விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி anura kumara dissanayake இவ்வாறு குறிப்பிட்டிருக்கின்றார். ஜனாதிபதி மேலும் உரையாற்றுகையில், ஒருவரையொருவர் நம்பாமல் சந்தேகப்பட்டு ஆயுதமேந்தி முப்பது வருடங்கள் போராடினார்கள். அது நம் நாட்டில் நடந்த ஒரு பாரிய துயரமாகும். இது நம் நாட்டு மக்களை அந்நியப்படுத்தியது. இனவெறி அரசியல் தோன்ற வழிவகுத்தது. வடக்கிலும் தெற்கிலும் அதிகாரத்தை பெறுவதற்கான பிரதான கருவியாக இனவாதம் மாறியது. அந்த நிலைமையை கடந்த ஜனாதிபதி தேர்தலில் இந்த நாட்டு மக்கள் தோற்கடித்தனர் என்று ஜனாதிபதி குறிப்பிட்டிருக்கின்றார். மீண்டும் இந்த நாட்டில் இனவாத அரசியலுக்கு இடமளிக்க மாட்டோம். அதேபோன்று மக்களாகிய நீங்களும் இந்த இனவாத அரசியலை நிராகரிக்க வேண்டும் என்று நான் நம்புகின்றேன். ஒற்றுமையை உருவாக்குவதே எமது அரசாங்கத்தின் குறிக்கோள். அதற்காக எடுக்கக்கூடிய சர்ச்சைக்கு உள்ளாகும் முடிவுகளை எடுப்பதற்கும் நாங்கள் சிறிதும் அஞ்ச மாட்டோம். மேலும் நாம் எடுத்து வரும் முற்போக்கான நடவடிக்கைகளை பழைய அழிவுகரமான இனவாத பேச்சுக்களால் மாற்ற இடமளிக்க மாட்டோம் என்று ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்திருக்கின்றார். ஆக நாட்டில் இன்னும் என்னெல்லாம் நடக்கப் போகின்றது என்று நாங்களும் பார்க்கலாம். மீண்டும் மற்றொரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.